நடிகர் Vijay தனது பெற்றோர்களை நேற்று சந்தித்தது அவரின் அரசியல் நாடகத்திற்காகத்தான் என நெட்டிசன்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நடிகர் Vijay தற்போது தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி அரசியலில் களம் இறங்கியிருக்கிறார். ஒப்பந்தமாக இருக்கும் படங்களை முடித்துவிட்டு Vijay முழுநேர அரசியலில் ஈடுபட உள்ளார். விரைவில் நடிகர் Vijay தனது கட்சியின் மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருக்கிறார். மேலும் கட்சி கொடியையும் விரைவில் அறிமுகப்படுத்துவார் என நிர்வாகிகள் மற்றும் ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. அண்மையில் நடைபெற்ற முதல் ஆலோசனைக் கூட்டத்தில் 2 கோடி நிர்வாகிகளை சேர்ப்பதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதற்கான செயலியும் நடிகர் Vijay அறிமுகப்படுத்தியிருந்தார். தன்னுடைய கட்சியின் அடுத்தடுத்த வளர்ச்சி குறித்து அவர் திட்டமிட்டு வருவதாகவும் தொடர்ந்து நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நடிகர் Vijay நீண்ட நாட்களாக மனக்கசப்பு காரணமாக தனது தந்தை சந்திரசேகரை சந்திப்பதை தவிர்த்து வந்தார். இந்நிலையில் நேற்று தனது தந்தை மற்றும் தாயை நடிகர் Vijay நேரில் சந்தித்துள்ளார். இந்த புகைப்படம் இணையத்தில் வெளியாகி வைரலாகிய நிலையில் தொடர்ந்து Vijay குறித்த பலரின் வெறுப்பான கமெண்ட்களுக்கு இந்த புகைப்படம் பதிலடியாக இருக்கும் என ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒரு சிலர் Vijay தன்னுடைய அரசியல் நாடகத்தை துவங்கிவிட்டதாக அந்த புகைப்படத்தின் கீழ் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.